Hi viewers, welcome to Gramathu Samayal. கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன சமையல் டிப்ஸ். சரி வாங்க அந்த சமையல் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முட்டையை வேக வைக்கும் பொழுது அதனுள் இருப்பவை வெளியில் வராமல் இருப்பதற்கு வேக வைக்கும் தண்ணீரில் 1 டீஸ்பூன் வினிகரை விடவும். அவ்வாறு விட்டால் முட்டையின் ஓடு வெடித்தாலும் கூட உள்ளே இருப்பவை வெளியில் வராது. பாலை காய்ச்சுவதற்கு முன் அந்த பாத்திரத்தை நன்கு தண்ணீரால் சுத்தம் செய்த பின்னர் காய்ச்சினால் பால் பாத்திரத்தில் அடிப்பிடிப்பதை தவிர்க்கலாம். பால் புளிக்காமல் இருப்பதற்கு ஏலக்காய் பால் காய்ச்சும் போதே அதனுடன் சேர்க்கவும். அவ்வாறு செய்தால் நீண்ட நேரத்திற்கு பால் புளிக்காமல் இருக்கும். தோல் உரித்த உருளைக்கிழங்குகளை கெடாமல் வைப்பதற்கு சில துளிகள் வினிகரை தெளித்து ஃப்ரிட்ஜில் அதை வைக்கவும். எண்ணெய் கரையை அழிப்பதற்கு எலுமிச்சை பழத்தை 2 துண்டுகளாக வெட்டி அதை உப்பில் வைக்கவும். பின்னர் அந்த துண்டுகளை வைத்து தேய்க்கவும். காளான்களை அலுமினிய பாத்திரங்களில் சமைக்கக்கூடாது, ஏனென்றால் அவை பாத்திரத்தை கருப்பாக மாற்றிவிடும். காய்கறி நறுக்கும் பலகை அழுக்காகிவிட்டால் கொஞ்சம் சோடா மாவு வினிகர் போட்டு 5 நிமிடம் ஊற வைத்து கழுவவும். புது பாத்திரங்களின் ஸ்டிக்கரை எடுக்க பாத்திரத்தின் உள்பகுதியில் கொஞ்ச நேரம் அடுப்பில் காட்டிய பிறகு கத்தி வைத்து எடுத்தால் ஈஸியாக எடுக்க வரும். சமையல் மேடையில் எண்ணெய் பிசுக்கை போக்க கடலை மாவை கொஞ்சம் தண்ணீரில் போட்டு 15 நிமிடம் ஊற வைத்து தேய்த்து கழுவினால் பிசுக்கு மாயமாக மாறிவிடும். குளியலறை வழுக்கினால் காஃபி போட்டு மீந்துள்ள டீ டிகாஷனை கொண்டு தேய்த்து கழுவினால் தரை வழுக்காது. இறைச்சி கழுவிய பிறகு கைகளில் வாடை ஒட்டிக்கொள்ளும். அப்போது சுடுநீரில் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழத்தினை கலந்து கைகளை ஊற வைத்து கழுவினால் அந்த வாடை மறைந்துவிடும். அசைவ உணவுகள் சாப்பிட்ட பின்பு இதனை போல் கழுவினாலும் வாடை இருக்காது. சாம்பார் சமைக்கும் பொழுது சில நொடிகளில் சாம்பாரில் தண்ணீர் அதிகமாகிவிடும். உடனடியாக 2 கரண்டி கடலை மாவு, 1 கரண்டி அரிசி மாவு என இரண்டையும் சிறிது தண்ணீர் விட்டு கரைத்து சாம்பாரில் ஊற்றி கொதிக்க வைத்து இறக்கினால் சாம்பார் திக்காகி சூப்பராக இருக்கும். இது ஒரு வழி. சாம்பாரில் சில சமயம் பருப்பு சேராமல் நீர்க்க இருக்கும். அப்பொழுது துவரம் பருப்பு சிறிது எடுத்து மிக்சியில் அரைத்து சாம்பாரில் சேர்த்து நன்கு கொதிக்க விடுங்கள். சாம்பார் கெட்டியாகிவிடும். இது மற்றொரு வழி. சாம்பாரில் புளி அதிகமாகினால் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சுவைக்கு தகுந்தது போல் பச்சை மிளகாய் அல்லது காய்ந்த மிளகாய் சேர்த்து சிறிதளவு எண்ணெய் விட்டு வதக்கி சாம்பாரில் ஊற்றினால் சுவையாக இருக்கும். புளிப்பான சாம்பாரில் சிறிது உருண்டை வெல்லம் சேருங்கள். புளிப்பு சுவை உடனே சரியாகிவிடும்.
சாம்பார் பொடி அரைக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்து அரைத்தால் அதில் பூச்சி வராது. மறக்காமல் சாம்பார் செய்யும் போது உப்பை குறைத்து கொள்ளுங்கள். சாம்பார் பொடி அரைத்து கொள்ளும் போது ஒரு கப் புழுங்கல் அரிசி சேர்த்து அரைத்து கொள்ளவும். இந்த பொடியை சாம்பார் செய்யும் பொழுது போட்டால் சாம்பார் குழைவாக கெட்டியாகவும் வரும். பருப்பு அதிகமாக சேர்க்க வேண்டியது அவசியம் இருக்காது. பருப்பு அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. சாம்பார் வைப்பதற்கு முன்னாடி செய்ய வேண்டியவை: துவரம் பருப்பை மிக்சியில் கரகரப்பாக அரைத்து கொண்டால் சமைக்கும் போது பருப்பு சீக்கிரம் வேகும். அரை கிலோ புளியை தண்ணீர் சேர்த்து குக்கரில் வேக வைத்து எடுத்து மிக்சியில் அரைத்து கொள்ளுங்கள். இந்த கட்டியான பேஸ்டை டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டால் தேவைப்படும் பொழுது புளியை பயன்படுத்திக்கலாம். தினமும் கரைப்பதினை இதன் மூலம் தடுத்துக்கலாம். நேரமும் மிச்சமாகும். சாம்பாருக்கு காய்கறி பருப்பு வகைகளை வேக வைக்கும் போது அதிக தண்ணீர் சேர்க்காமல் அளவான தண்ணீரில் வேக வைத்தால் சீக்கிரம் வேகும். தண்ணீர் அதிகமாக விட்டால்தான் நீண்ட நேரம் கேஸ் வீணாகும். சாம்பார், வற்றல், குழம்பு ஆகியவற்றில் காரம் அதிகமாகிவிட்டால் நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுங்கள். காரம் குறைந்து விடும். சாம்பார் வைக்க பருப்பு சிறிதளவே இருந்தால் கவலை வேண்டாம். பருப்பு சாம்பாருக்கு பதிலாக கையில் உள்ள எந்த காய்கறிகளையும் அதில் சேர்த்து சாம்பார் வைத்தால் சுவையான காய்கறிகளுடன் கூடிய சாம்பார் தயார். அரிசியை அலசிய இரண்டாவது தண்ணீரில் பருப்பை வேக வைத்தால் சாம்பார் ருசியாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இன்றைய டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற சமையல் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்களோட சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.